அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு சிகப்பவலை வச்சு ஒரு சூப்பரான டிஃபனும் ஒரு சைட் டிஷ் ரெசிபின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கோதுமை மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் இன்றைக்கி சிகப்பவல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிகப்பவலை ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச சிகப்பவலை சேர்த்துடலாம். இப்போ இந்த சிகப்பவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அழுக்கு போக நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அவலை வாஷ் பண்ணி கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துருவோம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இந்த சிகப்பவல் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் இருக்குது பாருங்கள். நம்மளோட சிகப்பவல் ரொம்பவே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் கோதுமை மாவு வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறோம். அதே கப்லேயே வந்து நான் இன்றைக்கி 1/4 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அடுத்தது இதோட நம்ம அவலை ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ இதோட கூடவே நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம மாவாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நம்ம பர்ஃபெக்டாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நீர்க்க தண்ணி விட்டுற வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். இப்போ இந்த மாவு ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாயும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு எல்லாமே நல்லா செவக்க வறுபட்டு வரட்டும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இப்போ வறுபட்ட 2 பருப்பு வரமிளகாயை தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயே போதும். அதே கடாயிலேயே 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். கூடவே நான் இன்றைக்கி காரத்துக்கு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் மூணையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி பழம் எல்லாமே வதங்கி வரட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி பழம் பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கி வந்தாச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே நம்ம வறுபட்ட பருப்பு, வதக்கின தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் வச்சுருக்கோம். இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தோசை மாவு வந்து நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தோசை. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ண மாவை நான் இன்றைக்கி ஊத்தாப்பம் மாதிரி தான் விட்டுருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லா மெல்லிசாவும் நீங்கள் வந்து வாத்துக்கலாம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு சைடு ரெடி ஆகட்டும். ஒரு சைடு ரெடியானதும் மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும்.
இப்போ நம்மளோட தோசை ரெடி ஆயாச்சு. ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக தோசை ரெடி ஆகிருக்கு பாருங்கள், பர்ஃபெக்டாக. இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுவும் சூப்பராக வந்திருக்கு. நம்ம ரெடி பண்ண இந்த தோசைக்கு தக்காளி சட்னியை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.